வணக்கம் ஆன்மீக தளபதி நண்பர்களே, இன்று 1 ஆம் நாள் செப்டம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. உங்கள் 12 ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம். மேஷம், இந்த வாரம் உங்களது கடின உழைப்பால் வேலைக்கு சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். நண்பர்களின் ஆதரவு உறுதியாக இருக்கும். நிதி நிலை மிதமான வளர்ச்சி காணும். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய சோர்வு தோன்றலாம். அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. ரிஷபம், பணம் பற்றிய கவலைகள் குறைந்து வரவு அதிகரிக்கும். உறவினர்கள் உதவி செய்வார்கள். ஆனால் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கலாம். வேலைப்பளு சற்று சிரமமாக இருக்கும். சின்ன உடல்நல பிரச்சனைகள் வரலாம். அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மிதுனம், உங்கள் அறிவாற்றலால் வேலை போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலை நிறுத்தப்படும். வாரத்தின் தொடக்கத்தில் சிரமங்கள் இருந்தாலும் இறுதியில் நல்ல செய்தி கிடைக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். ஆனால் உடல் நிலையில் சின்ன சோர்வு ஏற்படும். அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம். கடகம், வேலை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மேலதிகாரியின் பாராட்டும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரித்து மன அழுத்தம் தரலாம். ஆரோக்கியத்தில் சிறிய சிக்கல் வரலாம். அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மம், புதிய முயற்சிகள் பலன் தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைநிறுத்தப்படும். வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் விரைவான முடிவுகள் இழப்பை ஏற்படுத்தலாம். தேவையற்ற வாக்குவாதங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் தங்கம். கன்னி, சொத்து தொடர்பான நல்ல செய்தி வரும். வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் உடல் நலத்தில் சிறு குறைவு தோன்றலாம். வியாபாரத்தில் தடைகள் இருக்கும். நண்பர்களின் ஆதரவு உறுதி. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. துலாம், புதிய உறவுகள் மகிழ்ச்சி தரும். பணவரவு மேம்படும். காதல் தொடர்பான தடைகள் நீங்கும். ஆனால் பழைய நண்பர்களுடன் சண்டை வராமல் கவனமாக இருக்க வேண்டும். உடல்நிலையில் சின்ன சோர்வு இருக்கலாம். அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். விருச்சிகம், வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலை நிறுத்தப்படும். கடன் சுமைகள் அதிகரிக்கலாம். மன அழுத்தம் வர வாய்ப்பு உள்ளது. ஆனால் நண்பர்களின் துணை கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. தனுசு, பணவரவு அதிகரிக்கும். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். ஆனால் அதிகமான பயணங்கள் சோர்வு தரும். உடல்நிலையில் சிறு குறைவு இருக்கும். அதிர்ஷ்ட எண் 2.
அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகரம், வேலைவாய்ப்பில் உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வு நடக்கும். ஆனால் வார்த்தைகளில் கவனக்குறைவு பிரச்சினை தரும். தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கலாம். உடல் சோர்வு கூடும். அதிர்ஷ்ட எண் 0. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. கும்பம், சுய முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பண வரவு மேம்படும். ஆனால் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் தவறான புரிதல் வராமல் கவனமாக இருங்கள். குடும்பத்தில் சிறிய சிக்கல் தோன்றலாம். அதிர்ஷ்ட எண் 11. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனம், பண வரவு அதிகமாகும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆனால் உடல் நலத்தில் சின்ன சிக்கல்கள் தோன்றலாம். மன அழுத்தம் வர வாய்ப்பு உண்டு. அதிர்ஷ்ட எண் 12. அதிர்ஷ்ட நிறம் நீலம். விதியை மாற்றும் சக்தி உங்களுக்குள் உள்ளது. அதை தினமும் உணர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாணியில் சுருக்கமாக 10 வரிக்கு குறைவாக பிளஸ் பேராகிராஃப் பிளஸ் அதிர்ஷ்ட எண் நிறம் உங்களுக்கு வாரந்தோறும் ராசிபலன் ரெடி பண்ணி கொடுக்கவா?